அம்மா, என்னம்மா காலையில் என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
தங்கம், சூரிய பகவானுக்கு வந்து நன்றி தெரிவிக்கணும்ல. சூரிய பகவானே, ஆதித்ய பகவானே.
நல்லா வெளிச்சமாக இருக்கு.
ஆமாம், இந்த பூ பறிச்சு எடுத்து சாமிக்கு வச்சிடலாமா?
ரெண்டு பூ தான் பூத்துருக்குது.
ஆமாம், காலையிலே எந்திரிச்சு இன்னைக்கு பிரதோஷம் வேறு, அதனால் சூப்பராக நேரத்தில் நைட்டு எல்லாம் அம்மா வீடெல்லாம் எல்லாமே தொடச்சிட்டேன் பார்த்தியா?
ம். ஆ.
இது
இது கொய்யாப்பழமே ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது.
இது எனக்கு பாவக்காய்.
ம். இது என்ன கோலம் அழகா இருக்கு.
ம், நீ தான் போட்ட.
அந்த போட்டேன். ஆமாம்.
ஆமாம், காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தியா?
ஆ. என்ன தெரிஞ்சிருக்கு?
என்ன தேய்ச்சிருக்கேன் இன்றைக்கி? என்ன ஒரு பூ தான் இருக்குது சாமி.
இந்த இங்கே ஒரு பூ இருக்குல்ல, இந்த இந்த இங்கே ஒரு பூ, மூணு.
ரெண்டு மேலே மாடிக்கு போகணும் இன்னைக்கு. மூணு இருக்கா?
இப்போ மூணு தான் இருக்கு.
வெரி குட், போதும்.
இந்த அங்கே இருக்கு பாரு.
அது வேண்டாம், போதும் பூ மட்டும்.
அது நல்லா இருக்கு.
சரி போகலாமா? போய் இன்னைக்கு போய் வேலையை பார்ப்போம். இன்னைக்கு டிஃபன் தான் பண்ண போகிறேன் அம்மா. சரி வாங்க.
என்னது? என்னதும்மா? என்னதும்மா?
டிஃபன்னா என்ன பண்ணலாம் வா பார்ப்போம், யோசிப்போம் வாங்க. நேற்று மாவாட்டி வச்சு
அம்மா, நேற்று ஒரு இட்லி கடை படம் பார்த்ததுல எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஃபுல்லாக பார்த்துட்டியா?
ம்,
நான் தூங்கிட்டேன் தானே?
ஆமாம் வா.
அவங்க கடைசியில் அவங்க அம்மா இறந்துட்டாங்க தானே?
ஆமாம், அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க. படம் கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ.
தீபம் போட்டாச்சு, நான் போய் பூ வச்சுட்டு வந்துடுறேன். காலையிலே ஆரம்பிச்சிட்டியா?
ம்.
ஆ சூப்பர். வா,
அவன்கிட்ட கர்ச்சீப் தேட சொன்னேன்.
இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? டிஃபன் சொன்னேன்னு நேற்றே மாவாட்டி வச்சுட்டேன். இன்னைக்கு இட்லி ஊற்றிட்டு இங்கே தக்காளி குழம்பு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா தக்காளி குழம்பு ரெசிபி போடுங்கக்காண்டு. இன்றைக்கி அந்த தக்காளி குழம்பு ரெசிபி தான் போட போகிறேன். அடுப்பை கீழே ஆன் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து தக்காளி குழம்பு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். நான் எதையும் வறுக்க மாட்டேன், சோம்பு மட்டும் தான் போடுவேன். மற்ற எல்லாமே நம்ம மசாலா இருக்கிறதுனால அதை போட்டு நான் தக்காளி குழம்பு சூப்பராக செஞ்சிருவேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பார்த்தேன் தெரியுமா?
ம்.
ஃபுல்லாக பார்த்துட்டு கொஞ்சோண்டு பார்த்தா முடிஞ்சுச்சு. வா, நீ தூங்கிட்ட, எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
பாட்டு பார்த்துட்டியா?
ம், இன்சாமி தந்தானே எல்லாமே இன்சாமி தந்தானே எனக்கும் தந்தா நல்லா இருந்துச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. மிளகு, சீரகம், சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயமும் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சூப்பராக இருக்குது. இது வந்து திருப்பூர் சைடெல்லாம் மிளகாட்டி குழம்புன்னு சொல்லுவாங்க பாப்பா. அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
ம். மொளவாட்டு குழம்பு.
மிளகு ஆட்டி குழம்பா. இங்கிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க, மிளகாட்டி குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சம்
ம்.
இது பச்சை மிளகா, நிறைய பச்சை மிளகா வாங்கிட்டு வந்துருக்கு. இந்த இது என்ன ஒன்று தெரியுமா? நல்லா அலசிட்டு ரெண்டு ரெண்டாக கீறி தயிரில் ஊற வச்சு மோரில் பச்சை மிளகா மோர் மிளகா போடணும்.
ம்.
ம்
நல்லா வணங்கிடுச்சு.
ம் வதங்கட்டும்.
ம்.
கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கிருச்சுல பாப்பா?
ம்.
நீங்கள் வரமிளகா வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகா சேர்க்கல, ஏன்னா நான் மிளகாத்தூள் போடுவேன். அதனால் இப்போ வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக, நல்லா சிகப்பு தக்காளியாக இருக்கணும். அப்போதான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருங்க? குப்பை வண்டியில் பாட்டு பாடிட்டு இருந்துச்சா, எனது கொள்கை எனது உரிமை நான் சுத்தமாக வைத்து கொள்வேன் பாட்டு பாடுச்சு.
ம்.
இது என்னடா எனது கொள்கைன்ட்டு வருதுன்னு பார்த்தா குப்பை வண்டியில பாட்டு. எப்படி பாடு?
எனக்கு கொள்கை.
சுகாதாரமா வைத்துக் கொள்வேன் எனது உரிமை அப்படின்ட்டு பாட்டு. என்ன நான் குப்பை வண்டியில பாட்டு பாடிட்டு வருதுன்றேன், அப்படிதான் இனிமேல் படிக்கணுமா அப்படிங்கிறாரு. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
ம்.
பொட்டுக்கடலை அது எதுக்குன்னு கேட்டு சொல்லு பார்ப்போம்.
தேங்காய் சட்னி.
தண்ணி சட்னி. இட்லி அவிச்சு நல்லா பஞ்சாட்டம் இருக்குமா, அப்படியே அந்த தேங்காய் சட்னியை தொட்டு சாப்பிட்டா.
ம்.
இப்போ எல்லாம் வதக்கிட்டு இதுலேயே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அதாவது நம்ம யோகாஸ் குழம்பு மிளகாய் தூளும் சாம்பார் தூளும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மணமாக இருக்கும். சிக்கன் மசாலாவும் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நான் சிக்கன் மசாலா சேர்க்கலை. இது குழம்பு தூளும் இன்றைக்கி சாம்பார் தூள். அது குழம்பு தூள், இது சாம்பார் தூள், அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிடணும். இப்போ வந்து இட்லி ஊற்றிடலாமா?
ம்.
ஆ, உனக்கு இட்லியா தோசையா?
இட்லி.
இட்லி தான் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
வா, மாவு கலந்து வச்சுட்டு அந்த பக்கம் எப்படி மிளகு, இதே மிளகாட்டி குழம்பு வைக்கிறதுன்றது இந்த மாதிரி திருப்பூர் கோயம்புத்தூர் சைடில் மிளகாட்டி, ஈரோடு மிளகாட்டி குழம்பு வைக்கிறோம் அப்படின்றது இதுதான். அவங்க வர கொத்தமல்லி கடலப்பருப்பு எல்லாமே போடுவாங்க. நான் மசாலாவில் போட்டிருக்கிறதுனால நான் அந்த மாதிரி சேர்க்கலை. இப்போ வந்து இட்லி இந்த பானையை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து மசாலா நல்லா ஆறிடுச்சு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
இட்லி பானையை வச்சாச்சு, தண்ணி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லியே ஊற்றி, அப்போ தான் இட்லி வந்து பஞ்சாட்டம் இருக்கும். எப்படி இருக்கும்? எப்படி புளிச்சிருக்கு?
பஞ்சாட்டம்.
மீதி மாவெல்லாம் அம்மா உள்ளே 2 டப்பாவில் தோண்டி வச்சிட்டேன். எப்படி மாவு அப்படி பந்து மாதிரி இருக்கும். இது நம்ம ரேஷன் அரிசி தான், ரேஷன் அரிசி பச்சரிசி புழுங்கு.
அந்த இட்லி கடை பண்ணால் இட்லி சுடுவாங்க அதில்.
நம்மளும் இட்லி கடை போட்டுடலாமா?
ம்.
செய்வே, வேலை செய்வியா?
ம்.
ம் சரி. உப்பு, பூண்டு, தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், ஏன்னா நமக்கு மாவு நல்லா இருக்கு.
இவ்வளோதான். இப்போ வந்து தட்டில் வந்து எண்ணெய் தடவிடலாம். நேற்று பாப்பா இட்லி கடை படம் பார்த்துச்சுங்க. பாப்பா ஹரிஷ் எல்லாமே. அதுலேருந்து அம்மா இட்லி இட்லின்ட்டு எனக்கு என்ன பாப்பா அப்படித்தானே.
ம்.
அந்த இட்லி 2 இட்லி வச்சு அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட். என்ன தங்க சாம்பார் வைக்கலான்னு தான் பார்த்தேன்.
ம்.
சரி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வைக்கணும்ல, அதனால இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு நிறைய கேட்டிருந்தாங்க.
வேணாம், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வேணாம். சாமி.
தக்காளி குழம்பு, தக்காளி குருமாண்டுவாங்க, தக்காளி சாம்பார்னுவாங்க, தக்காளி குழம்பு எல்லாமே சொல்லலாம். ஏன்னா நம்ம சோம்பு சேர்த்துருக்கோம், பொட்டுக்கடலை எல்லாமே, அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சுட சுட இட்லி வச்சு இந்த குழம்பு ஊற்றி அப்படியே தேங்காய் சட்னி கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சிடணும். அரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும், நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். தப்பு பண்ணிவிட்டு அதை எப்படி சமாளிக்கிற பார்த்தியா? ஒன்றை மாதிரி பிள்ளைதான் இருக்கணும். வெங்காயத்தை கொட்டிட்டு ஏன்னா கை இருக்கு நான் அள்ளி வச்சிருவேன், ஏன் திட்டிடுவேன் அப்படித்தானே? உன்னைய மாதிரி பூண்டு இங்கே வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கு. இஞ்சியை காணோம், இஞ்சி இங்கே வச்சேன், இந்த இருக்கு. அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் சட்னி இது வந்து கொஞ்சமாக உப்பு.
எனக்கு கை இருக்கு, கால் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆமாம், அப்படி நீ அதாவது கொட்டிட்டு சமாளிக்கிறவாரு. சரி, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் மசாலா எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ
தங்கா, உன்னோட வழி தனி வழியா?
ஆமாம், உன்னோட வழி சேர்ந்த வழி
இப்போ மிளகாட்டி குழம்புக்கு ரசம், இது தக்காளி குழம்புக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
அப்படிதானம்மா? அம்மா, உன்னோட வழி தனி வழியா சேர்ந்த வழியா?
ம், சேம் வழி தான்.
சேம் வழியா?
ம், சரி, அரைச்சிட்டு பார்க்கலாம்.
சரி சரி. ம்.
இட்லி ஊற்றிடலாம்.
இப்போ நான் என்ன சொன்னேன் புரிஞ்சுச்சா ஏதாச்சும்?
ம், குழந்தை சொல்கிறது புரியாது.
என்ன புரிஞ்சுது?
நீ என்ன சொன்ன?
ம்.
அம்மா எனக்கு இட்லி பிச்சு இந்த குழம்பு ஊற்றி வச்சு விடுங்க, கொஞ்சம் சாப்பாடு வச்சு விடுங்கண்ட. நான் ம் சரி, நீ விளையாண்டு புண்ணு வந்துருச்சு.
இந்த கையில் புண்ணு இருக்கு பாரு, எப்படி புண்ணாயிடுச்சு பாருங்க, எப்படி புண்ணாயிடுச்சு பாருங்க.
ம், இந்த இட்லி வந்து
பஞ்சு பஞ்சாட்டம் இருக்கும்.
உனக்கு பிடிக்கும்ல?
எங்கள் அம்மா செய்கிற இட்லினா கைப்பக்குவம் தான் கைப்பக்குவம்.
ம் ம்
அம்மா, உங்கள் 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 அம்மா உன்னை எப்படி வளர்த்தாங்க?
ம் நினைவா?
ஆ
நான்லாம் 9வது 9th படிக்கிறப்பவும் எத்தனை 10 10 15 பேர்த்துக்கு எங்கள் அண்ணன் கடையில் முறுக்கு கம்பெனி இருக்கும்.
ம் ம்.
அத்தனை பேர்த்துக்கு நான் சோறாக்குவேன். அப்பயே நான் சோறாக்க கற்றுக்கிட்டேன். நீ இப்போ உனக்கு வந்து தோசை மட்டும் ஊற்ற தெரியுது, தக்காளி தொக்கு செய்ய தெரியுது.
தக்காளி தொக்கு எல்லாம் செய்ய தெரியும், சிக்கனு எல்லாம் செய்ய தெரியும்.
நான் வந்து அப்பயே சமையல் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாவெல்லாம் சின்ன பிள்ளையில அதெல்லாம் நிறைய கதை. எங்கள் அம்மா சின்ன ஏன்
சரி, நான் என்னைய எப்படி வளர்த்தீங்க
உன்னையெல்லாம் நல்லாத்தே வளர்த்தோம்.
சொல்லு, நான் எப்படி இருப்பேன்?
ஆ, உன்னைய குட்டி பிள்ளையில இருக்கும்போது சேட்டை பண்ணுவேன்.
ஆ
இங்கே தேங்காய் சட்னி அரைச்சாச்சு.
ஆ
இங்கே வந்து இது குழம்புக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு.
ஆ சரி சொல்லு.
இப்போ இட்லி பானை இந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம்.
ஏன் உனக்கு இன்னைக்கு மூடு சரியில்லையா?
ஆமாம், இன்னைக்கு உன்னை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு மூடு சரியில்லை.
என்ன மூடு சரியில்லை?
ஏன்னா டைம் ஆயிரும். மேலே மாடிக்கு வர இந்த ஒரு வாரமாக மாடிக்கு போகணும் மாடிக்கு போகணும்னு மாடிக்கே போகலை.
இந்த சேலை அழகா இருக்கே. இந்த சேலை அழகா இருக்கே.
சூப்பராக இருக்கா? சரி, இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்டுடலாம்.
ம். இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
இன்னைக்கா பாட்டு படிக்கலாம்.
ஆ.
இந்த இதில் குழம்பு வைக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா.
அப்படியா?
சூப்பராக இருக்குது. எண்ணெயுமே அதிகமாக குடிக்கிறது இல்லை, நல்லா இருக்குது குழம்பு வைக்கிறதுக்கு. இந்த பக்கம் தேங்காய் சட்னி கரைச்சிட்டோன்னா தாளிக்க வேறு செய்யணும்.
ம்.
இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சு இதில் ஊற்றிடலாம்.
ஆ.
நான் உன்னை நினைத்து பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
என்னைய நினைத்து பாடுறியாங்கோ?
உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். உன்னைய நினைக்கல, நான் யாரையுமே நினைக்க மாட்டேன்.
என்னை நினச்சி பாடுறியா? அவன் என்னோட மயங்கு விழுகிறியா?
ஆமாம், உன்னோட மயங்கிதே உழுகுறேன். கடுகு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேச ஒன்றதே நான் பாட்டு படிக்கிறது இல்லை. கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் சட்னிக்கு தாளிச்சுக்கலாம்.
இந்த ரேணுகக்கா வீடியோக்கு வந்தாலே என்னை திட்டுறாங்கம்மா, அப்படியே அடிக்கிறாங்கம்மா.
எதுக்கு?
நம்ம சப்ஸ்கிரைப் சொல்லி வச்சிருமா.
வெடிக்கட்டும் கடுகு. அது நல்லா இருக்கும் அந்த பாட்டு. சிங்கர் போனேன்னு வச்சுக்க பற்றி விட்டுருவாங்க, உன் பாட்டை கேட்டு வெளியே ஓடுமாண்டு. கடுகு வச்சிருச்சு. அப்புறம் நிறைய அக்கா இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஏரியாவிலெல்லாம் வெளியே போய் நல்லா சுற்றி காட்டுங்கக்கா எங்களுக்கு அப்படின்னு நிறைய கேட்டிருக்காங்க.
எங்கள் ஏரியா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அமைதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அமைதியாக இருக்கும், நிறைய பசுமையாக இருக்கும். ஆனால் அதுக்கு தான் எங்கள் ஊர் பேர் பசுமை நகர். ஆமாம், நிஜமா அது பசுமையாக இருக்கிறதுனால தான் சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு நான் எங்கள் ஏரியாவில் எவ்வளோ அழகாக சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அப்புறம் மசாலா வேலையெல்லாம் எப்படிக்கா போகுது, நீங்கள் ஒரே ஆளாக பண்ணுறேன் நீங்கள்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஆள் தான். அப்புறம் ஹெல்ப் பண்ணுவாங்க நம்ம வீட்டில். கொஞ்சம் கருவேப்பிலை இப்போ அப்படியே நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். ஓகேவா? எப்படி
அல்லாக்கா போட்டு மல்லாக்கா ஊற்றியாச்சு.
என்ன இப்போ வந்து தக்காளி
பிள்ளை ஒரு பிள்ளை காலேஜில் வீடியோ எடுத்துட்டு இருக்கே, டீ கொடுக்குறியாம்மா?
குழம்புக்கு கடுகு கடுகு போட்டு கொஞ்சமாக சீரகம். இந்த மாதிரி குழம்புக்கு வந்து ரெண்டே 2-3 வெந்தயம் போடுங்க. அந்த வெந்தயம் போட்டால் அந்த மணமே சூப்பராக இருக்கும். நான் 2-3 தான் போட்டிருக்கிறேன். ஒரு 4-5 வெந்தயம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம்.
ஓ, இது நல்லா மணமாக இருக்குமா? இது போட்டால் நல்லா மணமாக இருக்குமா?
ஆமாம், அந்த வெந்தயம் போட்டால் சூப்பராக மணமாக இருக்கும். அதனால தான் நம்ம வெந்தயம் சேர்த்துறது. இந்த தக்காளி குழம்புக்கு, தக்காளி குருமாவுக்கு, அதுக்கெல்லாம் வந்து குருமாவுக்கு இதுக்கெல்லாம் 2 வெந்தயம் போட்டு தாளிச்சாங்கன்னா அத்தனை மணமாக இருக்கும் இந்த குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட.
ஆ ஆ ம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
ம்
வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ம்.
மிளகா இதெல்லாம் ஆட்டி வச்சுருக்கோமா, இதெல்லாம் இதுக்குள்ளே கலந்துடலாம். கலந்து அப்படியே தூக்கி ஊற்றி விட்டுறணும், நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு எல்லாமே கலந்து வச்சுக்கலாம்.
என்னம்மா குழம்பாட்டம் இருக்கு?
தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ ஊற்றிடலாம்.
அவ்வளோதான்.
மணக்குதா?
ம்.
எப்படி நல்ல சிக்கன் குழம்பா கறி குழம்பாட்டம் மணக்கு தக்காளி குழம்பு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி, ஏன்னா பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோமா, அதனால் திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறணும். இப்போ உப்பு போட்டு விட்டுலாம். தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இந்த தண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான தக்காளி குழம்பு, தக்காளி குருமா, தக்காளி குழம்பு, மிளகாட்டி குழம்பு இதுதான். இதில் ரெண்டு முட்டையெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பிரதோஷம் இல்லைன்னா அம்மா ஒரு 4-5 முட்டையை உரிச்சு உள்ளே போட்டு விட்ருப்பேன். யோகப்பிரியா சமைக்குதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் குழம்பு வச்சிட்டேன்.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு வச்சேன்.
ஃபிலிம் காட்டுறது
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு வச்சேன்.
மூஞ்சி என்ன வடியுது. அடாடாடாடா, உன் அழகின் ரகசியம் என்ன பாப்பா? கொண்டைய பாரு, நீயா கொண்டை போட்ட?
ஆமாம்.
குழம்பு பார்ப்போம் எப்படி இருக்கு.
பாருங்க, யாட்ட அப்படியே அழகாக இருக்கு.
இது கொதிச்சு வரும்போது தான் திக்னஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம்ல, சூப்பராக இருக்கும். இன்னும் கிண்ட வேண்டாம், கொதிக்கட்டும்.
ம். அம்மா, நீ இப்படி ஒயிட்டாக இருக்க, நீ இந்த ஊருக்கே அழகுமா.
ம் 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 இந்த மாதிரி பாஸ்ட்டை பேசாதன்னு சொல்லியிருக்கேன்ல உன்னை.
ம். இங்கே இரு அம்மா, உலக அழகி நீ தான் அப்படி
இந்த மாதிரி பேசாத, அடி வாங்குவேன்னு சொன்னா சொல்லலையா?
சொல்ல சொல்ல.
நிஜமா சொல்லுவியா அப்படி?
ஆனால் எங்கள் அம்மா அடிக்க மாட்டாங்க. நீ ரொம்ப பார்த்து பாசமாக பார்த்துப்பாங்க எங்கள் அம்மா.
நேற்று ஆட்டை அடி வாங்கினேன்,
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
கத்தாதப்புல இந்த மாதிரி. சரி, குழம்பு கொதிக்கட்டும்.
ம்.
தண்ணி வந்து கொஞ்சமாக ஒழுகுது, அது என்னன்னு பார்க்க சொல்லணும்.
ம்.
டீ வேணுமாக்கும். ஒரு பிள்ளை காலையிலேருந்து வீடியோ எடுக்குது. டீ எனக்கே டீ இல்லை.
இங்கே ஆமாம், இங்கே தான்மா கர்ச்சீப்புலாம் இருக்கும். நான் இங்கே தான்மா வச்சுருந்தேன்.
சரி பார்க்கலாம்.
சரியா? தேடி பாரு. சோபாலாம் விரிச்சிட்டு நல்லா கூட்டுதில்ல, அடியில் குடிஞ்சு நல்லா கூட்டி விடுமா.
ம் ம் சரி, வேலை அம்மாவுக்கு முடிஞ்சு.
அப்போ தேடி பார்க்கணும் சரியா?
இட்லி எடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு.
அப்படியா? ஒரு ரெண்டு அரைச்சலா ஒரு அரைச்சலா?
ரெண்டு அடைசல் சாப்பாடு வேறு கேட்டால் கொஞ்சம் குக்கரில் மட்டும் வச்சுக்கலாம்.
ம்.
ம்
நீ ஒன்று சுட்டே இல்லை.
விவசாயம்மா.
ஆ, அது கருப்பு கலரில் இருந்துச்சா?
ம் கறிடுச்சு. மாவு கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன்னா சுட்டேன்னா.
கருப்பு கலரில் இருந்துச்சா?
ம்
இவன் லப்பர் பேண்டுன்னு நினச்சி தலையில் மாட்டலான்னு பார்த்தேன், மாட்டவே முடியல.
கருனாலும் டேஸ்ட்டாக இருக்குது. யோகா அதிரசம்.
எல்லாம் எங்கள் அம்மா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஆமாம், நீ வத்துட்டு வச்சுட்டு மோந்த வச்சுட்டு போயிடுவேன். குழம்பு கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு மணம் பார்த்தியா?
ம்.
நைட்டே அம்மா அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சுட்டு, நேற்று மீன் செஞ்சோம்ல, ஃபுல்லாக எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன்.
இன்னும்
க்ளீனாக இருக்கா? நமக்கு அடுப்பு சின்ன அடுப்பு, சின்ன இடைஞ்சலாக இருக்கிறதுனால தான் நான் டக்கு டக்குன்னு வேலை பார்த்துருப்பேன். இப்போ இட்லி வெந்திருக்கும், இட்லி எடுத்துடலாமா?
கிளம்பிட்டியாப்பா? இட்லி கொண்டு போறீங்களா தங்க? இட்லி தக்காளி, இட்லி தக்காளி குழம்பு ஓகேவா?
இட்லியா சாப்பாடா?
ம் சரி வா, உள்ள வா. என்னடா இன்னைக்கு நேரத்தில் கிளம்பிட்ட?
பேச மாட்டேங்கிறா.
காலேஜ் பாய். ஏ அழகா இருக்கான்டா என் பையன். இது வாசாமி, blue colour shirt, blue colour சட்டை, ஒயிட் கலர் பேண்ட்டு. அது வெக்கப்படுறான் வா.
தக்கு பாண்டியா பக்கத்து பார்த்தீங்களா எங்க அண்ணாவோட?
சரி இட்லி எடுத்துடலாமா?
ம்.
வா. இட்லி சூப்பராக வந்துருச்சு. அப்பாடா. அம்மா வந்து ஹோட்டல் வைக்க போகிறேன் பாப்பா. டெய்லி காலையில் இட்லி பணியாரம் இந்த மாதிரி தக்காளி குழம்பு வச்சுட்டோம்னா சூப்பராக வியாபாரம் ஆயிரும்.
நல்லதா எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் நல்லதா.
டெய்லி இட்லி கொண்டு போயிடுவேன்.
எங்களுக்கு
முன்னாடி கடை இருக்கிறது இருக்குது, நம்ம வாட்டுக்கு செஞ்சு வச்சிட்டோம்னா பணியாரம்லாம் சுட்டுட்டோம்னா ஒரு போண்டா டீ போண்டா போட்டாலே போதும்.
அண்ணே
என்ன தங்க சும்மா வீட்டில்.
எங்கள் அம்மா அப்புறம் நல்லதா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சாயந்தரம் சாயந்தரம் இந்த ஸ்நாக்ஸ்
இப்போ வந்து கொஞ்சம் ஆறட்டும் இட்லி, நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். இட்லி ஆறவும் நம்ம எடுத்து வச்சிடலாம் ஹேட் பாக்ஸில்.
எங்கள் அம்மா நல்லா சுடுவாங்க இட்லி. ஐஸ் கட்டி தானே போட்டு ஆட்டுவேன்.
ஆமாம், உளுந்தில் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்.
உளுந்துலையா?
அப்புறம் ஐஸ் க்யூப் வந்து ஒரு நான் குட்டி குட்டியாக ஊற்றி வைப்பேன்.
ஆ ஆமாம்.
அதில் ஒரு 8 ஸ்கூப் போட்டு நல்லா ஆட்டிடுவேன். ஏன்னா உளுந்து ஆட்டும்போது அந்த கிரைண்டர் வந்து சூடாகாது. அப்புறம் மெயினாக வந்து நல்லா மாவு விளையன்னு இருக்கும், வந்து வந்துன்னு வரும் உளுந்து வந்து ஐஸ்கிரீம் மாட்டம் வரும்.
ம்
அதுக்காக ஏன்னா நான் ஒரு டம்ளர் உளுந்தையும் போடுவேன். அந்த பெரிய டம்ளரில் 8-10 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் கொஞ்சம் கையில் தான் போடுவேன். அந்த நாள் வெந்தயம் வந்து நிறைய போட்டு முதல் வெந்தயம் பொத பொத பொதன்னு வெந்தயத்தவே நல்லா ஆட்டிடுவேன்.
ம்
இந்த இட்லி வந்து நல்லா மணமாக இருக்கும், தோசை மணமாக இருக்கும். இப்போ இட்லி வந்து எடுத்துடலாம் நம்ம.
ம். என்னம்மா ஸ்டேலாக நின்றுட்டு இருக்க?
வாப்ல
வாப்பிள்ளையா உனக்கு?
இட்லி எடுத்துருவோமா?
பாருங்க எப்படி பஞ்சு ஒட்டாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதான் எண்ணெய் தடவிடலாம்ல. இட்லி பாருங்க, இந்த மாதிரி அப்படி சாப்பிட்டேன் இப்போ பிச்சோம்னா எப்படி
ஐயோ பறக்கிறதுக்கு பேச்சு வருது.
அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே ஐஸ்கிரீமாக இருந்த பஞ்சாட்டம் அந்த கேக்கு மாதிரி சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா.
எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் பிடிக்கும். அதோட இந்த முத்தரசர் இருக்கான் பாருமா, சக்கரை தொட்டு தானே உன்கிட்ட வாங்குவான்.
ம் ஆமாம், சத்யா அத்தை, சத்திய பிரியா, உன் இட்லி சூப்பராக இருக்குது, சர்க்கரை தொட்டு தரியா அப்படிமா.
எங்கள் அம்மா பேர் சத்யா. அம்மா ஆமா காற்று வருதுமா.
ம் சூப்பராக இருக்கா இட்லி?
நல்லா இந்த மாதிரி இட்லி ரேஷன் அரிசியில் தான். நான்லாம் எப்பயுமே கடை அரிசி போட்டு ஆட்டினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ரேஷன் அரிசி மட்டும்தான். ரேஷன் அரிசி, பச்சரிசி, உளுந்து. உளுந்து வந்து நான் டிமார்ட்டில் தான் வாங்குவோம். எப்படி ஒரு 3 கிலோ 4 கிலோ வாங்கிட்டு வரதே அதுவே. உளுந்து ஒரு டம்ளர் போட்டாலே, ஏன்னா உளுந்த வடை செஞ்சு கொடுப்பேன், அதுக்காகவே. இப்போ இன்னொரு அடசல் ஊற்றி வச்சுட்டு குழம்பு மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
அடசல்ல ஊற்றி வச்சிட்டியாம்மா?
ரெண்டு அடசல் ஊற்றியாச்சு.
அம்மா, நீ மார்கழி மாதத்துல எத்தனை மணிக்கு எழுந்திருப்ப?
மார்கழி மாதம் 3:30 மணிக்கே.
எங்கள் அம்மா 2 மணிக்கு, 2:55க்கே எழுந்திரிச்சிருவாங்க. ஏம்மா?
அப்போதான் வேலை முடியும்.
காலையில் எழுந்திரிச்சிருவாங்க. அதோட எண்ணெய் ஊசி போட்டுருவாங்க. ஏம்மா?
நீ 5 மணிக்கு தான் எந்திரிக்கிற.
5 மணிக்கா?
ஆமாம், நீ 4 மணிக்கு என்னைக்குனா 4 ஒரே ஒரு தடவை 4 மணிக்கு எந்திரிச்சிருப்ப.
எத்தனை? ஆமாம்.
அப்புறம் பூரா 5 மணிக்கு கொதிக்குது. அந்த மாதிரி தலை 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 கொதிச்சுதான் இட்லி வேகும். நான் சிம்மில் ஆனில் வச்சுருக்கேன்னா போகும்போது சிம்மில் வச்சு போட்டு போயிடுறேன். மாடி தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக.
அம்மா, நான் இப்போ ஒரு பாட்டு பண்ணேன்னா
எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சா. இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம்.
ம் ம்
இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இந்த சூடான இட்லி, நல்லா சுட சுட இட்லிக்கும் தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்து தேங்காய் சட்னி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
இப்போ வாங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு போகலாம். அதனால தான் டக்குன்னு வேலையை முடிச்சா. ஹரீஷு போயிட்டு வந்துடுமா? சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பிடுங்க. இட்லி இட்லி அத்தானுக்கு வச்சு கொடுத்துருவாரு. அவன் சாப்பிட்டுட்டே இருப்பான். தேங்காய் சட்னி ஊற்றவா குழம்பப்பா?
கிளிமஞ்சாரோ மாமா, சிக்கன் செஞ்சாரோ மாமா, நெக்கி கரு.
இப்போ பாருங்கள் இட்லி அப்படியே இந்த தக்காளி குழம்பு எப்படி இருக்குது?
செம்மையாக இருக்குமா.
சூப்பராக. கொஞ்சமாக தேங்காய் சட்னி, அவ்வளோதான். ஊற்றி சாப்பிட்டா பிச்சு. எனக்கு மணி 7 மணி ஆயிடுச்சு. எனக்கே பசி எடுத்துருச்சு. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்களா நம்ம வீட்டில் இட்லி, தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி, இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம இப்போ மாடி தோட்டத்துக்கு போய் மாடி பார்த்துட்டு அப்படியே வீடியோ முடிச்சிடலாம். ஓகேவா? இந்தா தங்க.
எங்கள் அம்மா வராங்க. எங்கள் அம்மா வராங்க.
படிக்கட்டில் ஏறி ஏறி டெய்லி காலுதே வலிக்குது எனக்கு, முட்டியெல்லாம் வலிக்குது.
இங்க பாருங்க, இந்த வீடை பாருங்க.
பாட்டி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, வேற ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. என்ன அவங்க வந்து தை மாதந்தே வருவாங்களாம், வீடு கட்ட போகிறாங்க.
ம்
பாட்டி இந்த பக்கம் பூச்செடி எப்படி வச்சுருந்துச்சு என்னடாங்க.
அந்த பூச்செடியிலும் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஏம்மா? அட பாவி, இங்கே வர, இங்கே வர.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காய் ஒன்று இருந்துச்சே,
கத்திரிக்காய் ரெண்டு, இந்தா ரெண்டு, இந்தா ரெண்டு,
ஒரு கத்திரிக்காய், 2 கத்திரிக்காய். நாளைக்கு இதுதான். இங்கே எத்தனை கத்திரிக்காய்
இங்கே ஒரு கத்திரிக்காய் கூட இல்லை.
இருந்துச்சு, அப்பா பிடிக்கிட்டாரு. இங்கே வந்து துளசி, துளசிப்பா நாராயணரே லக்ஷ்மியே.
இது வந்து சுண்டக்காய்.
சுண்டக்காய் இங்கே ஒரு செம்பருத்தி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
ஒரு செம்பருத்தி என்னடா.
அடுத்து இது என்னது? கற்பூரவள்ளியா?
கற்பூரவள்ளி.
இது மஞ்சள், புதினா.
மஞ்சள், புதினா.
இது கீரையா?
இதில் கீரை போட்டிருக்கிறேன். பாலக்கீரை இருந்தால் முளைச்சிருச்சு வரும் கீரை.
ஆ. நான் முளைச்சிருச்சு பாருங்க.
அதே மாதிரி இது கருவேப்பிலை. இந்த பக்கமும் கீரை.
கருவேப்பிலை.
இதில் சிறுகீரை, இப்போ எல்லா கீரையும் போட்டு.
ஆ, இந்த இங்கே ஒரு கீரை.
இந்தா கத்திரிக்காய் ஒன்று.
ஆ, இங்கே ஒரு கீரை.
இங்கேயும் கீரை, எல்லாமே கீரை தான். அதுவும் கீரை, அதுவும் கீரை.
இங்கேயும் கீரை, இங்கேயும் கீரை. இங்கே இது லிப்ஸ்டிக் செடி. இது அதுதான். அடுத்து
இந்த பக்கம் வந்து செம்பருத்தி. என்னடா அந்த பக்கம் நட.
இது ம்
எலுமிச்சை மரம் இருக்கு பார்த்து. இந்த பக்கம் எலுமிச்சை செடி ரெண்டு மேலே வந்து தலையுது நல்லா.
ம்
முள் சரியான முள். அந்த பக்கம் வந்துட்டா இது வந்து நெல்லிக்காய் செடி இப்போதே வெட்டி தலையுது நல்லா.
ஆமாம். இது எத்தனை செம்பருத்தி?
இந்த பக்கம் பூ நேற்று ரெண்டு பூ பூத்துருக்கு, நம்ம பார்க்கல, பிடுங்கிடணும்.
ஒன்று. அது
இன்னைக்கு ஒன்று பூத்துருக்கு.
ரெண்டு.
ரெண்டா? ம் ஓகே.
ரெண்டு.
இந்த பக்கம் கீரை தான் போட்டிருக்கேன் அம்மா. இது ஊரம் பாரு எப்படி முளைச்சிருச்சு சூப்பராக.
ம்.
எல்லா செடியிலும் நீ கீரை போட்டு. இங்கே
இது வந்து அந்த பாட்டி கொடுத்த செடி.
செடி சூப்பராக இருக்கு.
அது மொட்டுமா? ஆ,
ரோசா பூ பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. வெள்ளை ஒயிட் ரோஸு, ஒயிட் ரோஸு நல்லா மொட்டு இருக்குது, நிறையா மொட்டு இருக்குது.
அது பிடிச்சிருமா?
நாளைக்கு நிறையா பூக்கும்.
ம், இது நம்ம வந்து இது ரோஜா செடி.
அந்த பக்கம் கீரை போட்டிருக்கிறேன். இது நம்ம ரோசா செடி பாருங்கள் எவ்வளோ பூ.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூத்து இருக்குமா?
தலையில் வச்சுக்கலாம்.
ஆ,
ரோசா பூ பாருங்கள் நிறையா பூத்துருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் மொட்டை விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய அரும்பு விட்ருக்கு. தலை இது இப்போதான் செடி நல்லா.
ம், இது இதுலையும் கீரை எங்கள் அம்மா போட்டு வச்சுருக்காங்க.
இதில் நான் பிடிங்கிறவா?
ஆ, பிடிங்கிருமா? ரெண்டு பிடிங்கிரு. ரெண்டு பறிச்சிரு.
பறிச்சிடுறேன்.
ஆ, எனக்கு அப்படிதான் வருது. படிச்சிரு.
பறிச்சிடுறேன். நாங்களாம் கிராமத்தில் இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் எனக்கு பிடுங்கிடலாம் பிடுங்கிடலாமாண்டா ஒரு வாயில். பறிச்சிடலாம்னு என்றைக்கும் வராது.
அவ்வளோதாம்மா.
ம் சரி,
அங்கே அந்த பூ, வெள்ளைப்பூ.
சாமிக்கு வச்சுட்டு நீ கொஞ்சம் வச்சுக்கோ, ஓகேவா?
ம், ஒரு ரெண்டு பூத்துருக்கா? நான் ஒன்று தான் பூத்துருக்குன்னு நினச்சேன்.
இது வந்து கத்திரிக்காய்.
அதுலேயும் ஒரு கத்திரிக்காய் பூத்துருக்கு.
கத்திரிக்காய் பாருங்க பூச்சி விழுந்துருச்சு, கொஞ்சம் மருந்து அடிச்சு விடணும். இங்கே ரெண்டு இருக்குது.
ஆமாம். இது இந்த இங்கே ஒரு மொட்டு இருக்குது.
அதையும் தண்ணி ஊற்றி நல்லா பராமரிச்சுட்டு. இது பன்னீர் ரோஸு மொட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள் கீரை போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து செங்கீரை, செங்கீரை, சிவப்பு தண்டு கீரை, அது ஃபுல்லாக முளைச்சிருச்சு.
இந்த ஆமாம்.
காமி எப்படி நான் நெருக்கம் முளைச்சிருக்காரு.
ம்,
இதுலேயுமே கீரை போட்டு விட்ருக்கேன், இதுலேயும் முளைக்குது. எல்லாத்துலேயும் கீரை போட்டு விட்டேன்.
நிறைய எங்கள் அம்மா நிறைய செடியில் கீரை போட்டு விட்ருக்கேன்.
இது வந்து இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு எங்கள் அண்ணி கொண்டு வந்தான்னு சொன்னேன் பாருங்கள். எங்கள் அண்ணி பாப்பா அண்ணி கொண்டு வந்தாங்க. வெத்தலை வள்ளி கிழங்கு இங்கே வரைக்கும் படர்ந்துருச்சு.
இப்போ எப்படி வெயில் போடுது.
வெத்தலை மாதிரியே இருக்கும் கிழங்கு, ஆனால் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து கொய்யா மரம்,
இது வந்து கொய்யா மரம். ஆனால் கொய்யாப்பழம் எதுவுமே பூக்கலை.
காய்க்கலை. ஒரு நிழலுக்காக மேலே எங்கள் வீட்டுக்காரர் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உட்காந்துக்குருவார். இங்கே வந்து பூவை பறிச்சிடலாம், அதை சாமிக்கு போட்டு விட்டுறலாம். முல்லைப்பூ இதில் வந்து பச்சை மிளகா.
எங்கள் வீட்டில் என் வீட்டுண்டா இங்கே ஒரு முல்லை பூ போகிறேன்.
இங்கே வா. இது மல்லிகைப்பூ. இந்த பக்கம் துளசி.
துளசி.
அந்த துளசியை பிடுங்கிட்டேன். கருந்துளசியை பிடுங்கிட்டு நான் இந்த துளசி வச்சுட்டேன். சரி பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூவில் இன்னைக்கு.
இதில் நேற்று பூ பிடுங்கி பறிக்கவே இல்லை இதை. இது வந்து சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம்.
இங்கேயும் ஒரு எலுமிச்சை செடி.
ம்.
எலுமிச்சம்பழம், எலுமிச்சை பழம்.
இந்தாம்மா அந்த பூ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குதா?
மாடி தோட்டம் அறுவடை.
மாடி தோட்டம் அறுவடை இதுதான். எங்கள் செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சூரிய பகவான் மணி 7:15 ஆயிடுச்சு. என் பையன் போய் கிளப்பி விடணும் அவனை. வெயில் பாருங்கள் எப்படின்னு. எங்கள் ஏரியா பாருங்கள், இதுதான் எங்கள் ஏரியா. இப்படி பார்த்தாங்க இங்கே வந்து நின்று உங்கள் வீட்டுக்கு பின்னாடியெல்லாம் காமிங்காண்டீங்க.
பசு.
இதுதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும். மன அமைதி. ஏதாவது ஒரு டென்ஷனாக இருந்து மேலே வந்து ஒரு டம்ளர் டீயை கொண்டு வந்து உட்காந்தேன்னா அத்தனை டென்ஷனும் எனக்கு பறந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா மன அழுத்தங்கள் இருந்தாலும் மேலே வந்தால் எனக்கு எல்லாமே சரியாயிரும். அந்த பக்கம் பாருங்கள், அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ரோடு அங்கே போகலாம் மெயின் ரோட்டுக்கு. அதே மாதிரி அந்த பக்கமும் மெயின் ரோட்டுக்கு போகலாம், அந்த பக்கமும் போகலாம்.
ஆ, அந்த சைடு சுற்றி அப்படியே போகும்.
ஆமாம், ஆனால் அமைதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் எந்த சத்தமும் கேட்காது. எந்த இது மயில் சத்தம், இந்த மாதிரி சத்தம் மட்டும்தான் கேட்கும். அருமையாக இருக்கும். காலையில் நான் எப்பயுமே குளிச்சு முடிச்சு பூஜை பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு ரவுண்டு விட்டுட்டு தான் நான் கீழே போவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மனசு அமைதியாக இருக்கும். ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் எனக்கு இது மேலே வந்தால். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன் நான். அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோ ஷேர் பண்ணலாம். பஸ் வந்துருச்சு பாருங்க, ஸ்கூல் பஸ் எல்லாம் வந்துடும். இந்த பக்கம் பூரா ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அதேமாதிரி எல்லாமே நடந்து உங்களுக்கு ஏரியாவெல்லாம் சுற்றி காட்டுறேன். வாத்தங்க போகலாம், அவ்வளோதான்.
ம், பாய் சொல்லிடுமா.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
yoga channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ணன் கிளம்பி கூப்பிட்றான், நான் போய் அவனுக்கு சாப்பாடு அடிக்கணும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க, அது அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன். பாய்.
பாய்.